கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். நெகேமியா 4ஆம் அதிகாரம், அதில் முதலாம், இரண்டாம், மூன்றாம் வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத்து கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி. இரண்டாம் வசனம், அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன? அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ? பலியிடுவார்களோ? ஒரு நாளிலே முடித்து போடுவார்களோ? சுட்டெரித்து போடப்பட்டு மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்று தன் சகோதரருக்கும் சமாரியாவின் சேனைக்கும் முன்பாக சொன்னான். மூன்றாம் வசனம், அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவன் பக்கத்தில் நின்று, அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல்மதில் இடிந்து போகும் என்றான். பாருங்க, இங்கே நம்ம என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, நெகேமியாவுக்கு சில எதிரிகள் இங்கே எழும்பியிருக்கிறாங்க. அவங்க நெகேமியாவின் எதிரிகள் மாத்திரம் கிடையாது, தேவனுக்கே அவங்க எதிரிகளாக இங்கே செயல்படுகிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவருக்கும் இங்கே எதிரிகளாக செயல்படுகிறாங்க. பாருங்க, இப்போது அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே வாசிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், இந்த அலங்கம் எப்படி ஆகிலும் கட்டப்படக்கூடாது என்று சொல்லி அவங்க நெகேமியா அலங்கத்தை கட்டுவதற்கு முன்பதாகவே நெகேமியாவை மனமடி உண்டாக்க நிறைய காரியங்களை பேசுகிறாங்க. நெகேமியாவுக்கு கன்ஃபியூஷன்ஸ் கொடுக்க, நெகேமியாவை குழப்பறதுக்காக அவங்க நிறைய செய்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அது எல்லாவற்றையும் தாண்டி நெகேமியா அலங்கத்தை கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டார், அவங்க டீம் இந்த ஒர்க்கை தொடங்கிட்டாங்க அப்படின்னு தெரியும் பொழுது சத்துருவுக்கு என்ன உண்டாகுதுன்னு பார்க்குறோம் பாருங்களேன். நான் அந்த 4ஆம் அதிகாரத்தின் முதல் வசனத்தை மறுபடியும் வாசிக்கிறேன். நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத் கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி. அதாவது அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கோபம் அதிகமாக வந்துச்சாம், அப்புறம் எரிச்சல் அதிகமாக வந்துச்சாம். அதன் விளைவாக அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, யூதரை சக்கந்தம் பண்ணுகிறாங்களாம். சக்கந்தம் பண்ணுதல் அப்படின்னும் பொழுது அவங்கள வந்து கிண்டல் செய்து, அவங்கள கேலி செய்து, என்ன பெருசாக செய்துடுறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுக்குள்ள இன்னொரு விதமான ஒரு மனமடிவை கொடுக்க இவங்க ட்ரை பண்ணுறாங்க. பாருங்க, அவங்க எப்படி பேசுகிறாங்க பாருங்களேன். நெகேமியா எப்படி பேசுகிறாங்க பாருங்க. இந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன? அதாவது அந்த யூதர்களை தரம் குறைத்து பேசி காட்டுறாங்க. நீங்களும் ரொம்ப அற்பமான ஆட்கள், உங்களால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள தாங்க ஒன்றுமே இல்லை அப்படின்ற அந்த உணர்வை வந்து விதைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமா? பலியிடுவார்களோ? ஒரே நாளிலே முடித்து போடுவார்களோ? சுட்டெரித்து போடப்பட்டு மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ? எப்படி பேசுகிறாங்க பாருங்களேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன காரியத்தை பிளான் பண்ணி வந்திருக்கீங்களோ அந்த காரியத்தை உங்களால் செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள், நீங்கள் பலி இட்டுருவீங்களா? ஒரு நாளில் இந்த அலங்கத்தை கட்டி முடிச்சிருவீங்களா? சுட்டெரித்து போடப்பட்டு மண்மேடான கற்களுக்கு உங்களால் உயிர் கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பலத்தை கொஸ்டின் பண்ணுகிறது போல பேசுகிறான். அதாவது உனக்கெல்லாம் ஸ்ட்ரென்த் இருக்கா, நீ எல்லாம் செஞ்சிருவியா, நீ எல்லாம் என்ன நினப்பில் இதை செய்யறதுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி நெகேமியாவையும் அவங்க டீமையும் கொஸ்டின் பண்ணி அவங்க நிந்திக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த சுட்டெரித்து போடப்பட்ட மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுக்க போகிறது நெகேமியாவும் அவங்க டீமுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கிடையாது. அதற்கு உயிர் கொடுக்க போகிறது கர்த்தர். இந்த பலி கொடுக்கப்படும்படி இந்த காரியங்களெல்லாம் செய்ய போகிறது நெகேமியாவும் அவங்க டீமும் கிடையாது. அவங்களோடு இருந்து இந்த காரியத்தை துவக்கின கர்த்தர். இந்த காரியத்தை முடிக்க போகிறது நெகேமியாவும் அவங்க டீமும் கிடையாது, அவங்கள துவங்க வைத்த கர்த்தர். அப்போ நீங்கள் பாருங்க, இந்த இடத்துல சத்துரு எதை ட்ரை பண்ணுறான் தெரியுங்களா? நெகேமியாவுடைய மனசுலையும் அங்கே இருக்கக்கூடிய யூதர்களின் மனசுலையும் ஒரு காரியத்தை விதைக்கிறான். என்ன அப்படின்னா, நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிற காரியம் லேசான காரியம் இல்லை, இந்த காரியத்தை உங்களால் செஞ்சு முடிக்க முடியாது. அப்படி நீங்கள் முயற்சி பண்ணி செஞ்சீங்கனாலும் நீங்கள் செய்கிறது பர்ஃபெக்டாகவே வராது. இன்னொருத்தர் சொல்கிறான், அவங்க கட்டினா கூட என்ன, ஒரு நரி ஏறி போச்சுனாலே அந்த கல்மதில் இடிந்து விழுந்துடும் அப்படின்னு சொல்லி. அதாவது மீறி நீங்கள் கட்டினீங்கன்னா கூட அது வந்து ரொம்ப வீக்காக இருக்கும், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது, அதுக்கு நல்ல எஃபெக்ட் இருக்காது, நீ பண்ணுற முயற்சி எல்லாமே வேஸ்ட்டு, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த சன்பல்லாத்தும் தொபியாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, நெகேமியாவையும் அவங்க டீமையும் வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசி அவங்கள வந்து கிண்டல் செய்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கு நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையோட இந்த காரியங்களை பொருத்தி நான் உங்களுக்கு சில காரியங்களை பேச விரும்புகிறேன். பாருங்க, நாம் ஆண்டவருக்காக எழும்பும் போது, ஆண்டவருக்காக சில ஊழியங்களை செய்யணும்னு நிற்கும் பொழுது, ஆண்டவருக்காக ஒரு ஜெபம் செய்யணும், நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும், இப்படியெல்லாம் நம்ம ஆசைப்பட்டு கர்த்தருக்குன்னு அப்படின்னு சொல்லி நம்ம நிற்கும் பொழுது நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் என்னவாக இருக்கும் தெரியுங்களா? நம்ம எதிரியாகிய பிசாசானவன் இருக்கிறானே, அவன் எப்போ நம்ம கர்த்தருக்காக எழும்பிட்டோம், நம்மளை எவ்வளோ அடக்க முயற்சி பண்ணாலும் நம்ம அடங்கலை, எவ்வளோ பயமுறுத்தினாலும் நம்ம கேட்கல, இதை அவன் கற்றுக்கிட்டானோ, இதை அவன் பார்த்துட்டானோ, அப்போ அவன் என்ன செய்வான்னா கோபம் அடைவான். நம்ம மேலே அவனுக்கு கோபம் அதிகமாக வரும். அடுத்தது எரிச்சல் உண்டாகும். எங்கள் சன்பல்லாத்து தொபியாவுக்கு என்ன உண்டாகுது? கோபித்து எரிச்சல் அடைந்து சக்கந்தம் பண்ண தொடங்குறாங்க. பிசாசுக்கும் நம்ம மேலே கோபம் வரும், நம்ம மேலே எரிச்சல் உண்டாகும். அந்த கோபம் எரிச்சலின் வெளிப்பாடாக நம்ம கிண்டல் பண்ணுறதுக்கு தொடங்குவான். பாருங்க, பிசாசு டைரக்டாக பேசுறது நம்ம காதுகளுக்கு கேட்காது இல்லையா? அவனுக்கு இடம் கொடுத்துருக்கக்கூடிய சில மனிதர்களை அவன் கையில் எடுப்பான். அவங்க மூலயமா அவன் பேச தொடங்குவான். நான் என்ன பெருசாக செஞ்சிட்ருக்கீங்க நீங்கள் தேசத்துக்காக ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன்னு ஓடுறீங்க, இவ்வளோ பிரச்சனைகள் தேசத்தில் இருக்குது, நீங்கள் செய்கிற இந்த ஒரு குட்டி ஜெபத்தினால தேசத்தையும் நீங்கள் மாற்றிடுவீங்களா? உங்களால் முடியுமா? நான் பூமி ஃபுல்லாக கெட்டு போயிருக்குதுப்பா, தேசமே பாவத்துக்குள்ளே இருக்குதுப்பா, நீங்கள் ஒரு ஆள் ரெண்டு ஆள் நாலு ஆள் ஜெபிக்கிறதுனால தேசத்தை இந்த பாவத்தை வந்து மீற்ற முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதெல்லாம் சான்ஸே கிடையாது. அரசாங்கத்தை பாரு, எவ்வளோ ஊழல் பெருகி போயிருக்குது, நீ ஜெபம் பண்ணால் ஊழல் நின்று நீ நினைக்கிறியா? அதெல்லாம் சான்ஸே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற உலகத்தை மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லி அப்படின்னு நீ ஜெபம் பண்ணால் என்ன, நீ தான் ஆண்டவரே ஆண்டவரேன்னு கத்தி நிற்கணும், எல்லாம் டைம் வேஸ்ட்டு தான்ப்பா, போய் இருக்கிற வேலையை பாருங்கப்பா. இப்படி யாராவது நம்ம கிட்ட பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் பிசாசுக்கு எரிச்சலாக இருக்குது, பிசாசுக்கு அது கோபத்தை ஏற்படுத்துது. எனவே அவன் உங்களை சக்கந்தம் பண்ணும்படி உங்களை கிண்டல் செய்து நீங்கள் அந்த வேலையை இனியாவது நிறுத்துவீங்களான்னு ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளணும். பாருங்க, பிசாசு நான்ஸ்டாப்பாக தனக்கு கிடைக்கிற எல்லா சான்ஸையும் யூஸ் பண்ணி நம்மை தடுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளைகளாகிய நாம என்ன பண்ணணும் தெரியுங்களா? நான் ஸ்டாப்பாக நமக்கு கிடைக்கிற எல்லா கிருபைகளையும் பிரயோஜனப்படுத்தி தேவ சமூகத்தில் நிற்கிறதுக்கு பிரயாசப்பட்டே ஆகணும். பாருங்க, அதாவது அலங்கத்தை கட்டுதல் என்பது அந்த நாட்களில் லிட்ரலாக எழும்பி அவங்க அலங்கத்தை கட்டினாங்க. இந்த நாட்களில் நம்ம அலங்கத்தை ஆவிக்குரிய விதத்தில் தான் கட்ட முடியும். அப்போது நம்ம ஜெபிக்கணும் அப்படின்றதும் ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்றதையும் தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அப்போ நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வரும்பொழுது நமக்கு கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய டாஸ்க் ரொம்ப பெருசு, ரொம்ப பெரிய டாஸ்க்கு, ரொம்ப அதிகமாக உலகம் வந்து நம்ம கண்களுக்கு முன்னாடி சீர்கெட்டு போயிருக்கிறத பார்க்குறோம். வாலிப பிள்ளைகளும் பெண்களும் ஆண்களும் இன்றைக்கு தேசம் முழுக்க விபச்சாரத்துக்குள்ளேயும் வேசித்தனத்துக்குள்ளேயும் அசுத்தத்துக்குள்ளேயும் என்ன சொல்கிறது, ஊழலுக்குள்ளேயும் லஞ்சத்துக்குள்ளேயும் அப்படியே ஒரு மாதிரி மூழ்கி போயிருக்கிறத பார்க்குறோம். இப்போது ஜெபிக்கணும்னு எழும்புகிற ஒவ்வொருத்தருக்கிட்டையும் அவங்களுடைய இருதயத்தில் என்ன தோணும் அப்படின்னா, இவ்வளோ காரியங்கள்லாம் நான் ஒரு ஆள் ஜெபிச்சு மாறப்போதா? இந்த எண்ணத்தை உங்களுக்குள்ள நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கொண்டு வருகிறது சன்பல்லாத்து தொபியாவின் ஆவி. அது பிசாசின் தந்திரம். ஒன்று, உங்கள் மனசுக்குள்ளேருந்தே பேசுவான், இல்லை நீங்கள் இப்படி முயற்சி செய்கிறத பார்த்து யாராவது ஒரு நபரை கொண்டு பேசுவான். எதுவாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்க, அந்த எண்ணங்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா அவன் உங்கள் காதுகள் மட்டும் கேட்க பேச மாட்டான். இங்கே பாருங்களேன், ஒரு டீமாக இவங்க எழும்புறதுனால அந்த டீமில் இருக்கிற எல்லாருடைய காதுகள் கேட்கவும் இந்த மனமடி உண்டாக்குகிற, இந்த கிண்டல் பண்ணுகிற, இந்த விசுவாசத்தை விட்டு வழுவி போக பண்ணுகிற காரியத்தை பேசுகிறாங்க. அவங்க முக்கியமாக என்ன பண்ணுறாங்க, இந்த காரியத்தை உன்னால் செய்ய முடியாது அப்படின்றாங்க. உண்மைதாங்க, நெகேமியாவாலையும் அவங்க டீமாலையும் செஞ்சு முடிக்க முடியாது. ஆனால் அவங்க மாம்சத்தில் வரல, அவங்க ஆண்டவருடைய பலத்தோட கூட வந்திருக்கிறாங்க. அந்த கிரியை செய்து முடிக்க போகிறது ஆண்டவர் என்பதை அவங்க நெகேமியாவை ஃபோக்கஸ் பண்ண விடாமல் தடுக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அதே போல தான் நம்ம ஜபிக்கிறோம், நம்ம ஜபிக்கிறதுனால என்ன ஆகிட போகுது, நம்மளால் எதையாவது மாற்ற முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உண்மைதாங்க, உங்களால் என்னால் எதையுமே மாற்ற முடியாது. ஆனால் நம்ம எந்த நாமத்தில் ஜபித்துட்டு இருக்கோம் தெரியுங்களா? சகல வல்லமை நிறைந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சகல அதிகாரத்தையும் தன் கையில வைத்திருக்கிற இயேசு என்கிற நாமத்துல ஜெபிக்கிறோம். யாரை நோக்கி ஜெபிக்கிறோம் தெரியுங்களா? சர்வ வல்லவரை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். அரசாங்கத்தை தம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கிறவர், கர்த்தத்துவத்தை தமது தோளின் மேல் வைத்திருக்கிற தேவனை நோக்கி நம்ம ஜெபிக்கிறோம் என்கிற உணர்வு நமக்கு வேணுங்க. நம்மால எதையுமே மாற்ற முடியாது. ஆனா நம் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனுக்கு தேவை உங்க வாயிலிருந்து என்னுடைய வாயிலிருந்து புறப்படுகிறதான அந்த ஜெபம் தான். நீங்களும் நானும் கர்த்தருக்காக எழும்பி கட்டுகிறதான அந்த ஊழியம் தான். அதை அவர் எதிர்பார்க்கிறார். அதை நம்ம செய்வோம். காரியத்தை மாற்றுவதும் தேசத்திற்குள்ள மாற்றங்களை கொண்டு வருவதும் கர்த்தருடைய வேலை. அதை கர்த்தர் செய்து முடிப்பார். இங்க பாருங்க, இவங்க டிஸ்ட்ராக்ட் ஆகவே இல்லை. இவங்க இந்த நெகேமியா இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்றாரு பாருங்களேன். நெகேமியா 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், எங்கள் தேவனே, நாங்கள் அவமதிக்கப்படுகிறதை கேட்டு அவர்கள் நிந்திக்கிற நிந்தையை அவர்கள் தலையின் மேல் திருப்பி அவர்கள் சிறையிருப்பின் தேசத்தில் சூறைக்கு ஒப்புக்கொடும். அவர்கள் அக்கிரமத்தை மூடி போடாதேயும், அவர்கள் பாவம் உமக்கு முன்பாக குலைக்கப்படாதிருப்பதாக கட்டுகிறவர்களுக்கு மனமடி உண்டாக்க பேசினார்களே. உடனே நெகேமியா இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்க நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படி சொல்லலை. இம்மீடியட்டா தேவனை நோக்கி ஒரு ஜெபம் செய்கிறதை நீங்க பார்க்குறீங்க. ஏன் அப்படின்னா இது விசுவாசத்தை எடுக்கிற ஒரு இடம். இந்த இடத்த கேர்லெஸ்ஸாக விட்டீங்க அப்படின்னா அதன் பின்பு நம்ம ஜெபிக்கவே மாட்டோம். இந்த தாட் உள்ளுக்குள்ளே வருது, யாரோ ஒரு மனுஷன் மூலியமாவோ உங்கள் மாம்சத்தின் மூலியமாவோ இந்த தாட் உள்ளுக்குள்ளே வந்துருச்சு. அதற்கும் நல்லா ஜெபிச்சுட்டு இருந்தீங்க, திடீர்னு உங்கள் ஜெபத்துக்கு மேலே உங்களுக்கே சந்தேகம், சும்மா ஜெபிச்சுட்டு இருக்கோம் நம்ம ஜெபத்துக்கெல்லாம் பலன் கிடைக்குமா இப்படி யோசித்து, சரி இருக்கிற வேலையாவது பார்ப்போம், அட்லீஸ்ட் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற வேலையை செஞ்சாலாவது ஏதாவது பலன் இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் டைவர்ட் ஆக போகிறீங்க அப்படின்னா இம்மீடியட்டாக நெகேமியா செய்தது போல செய்தாகணும். நெகேமியா என்ன செய்கிறாரு? ஜெபிக்கிறாரு. என்ன ஜெபிக்கிறாருன்னா, ஆண்டவரே கட்டுகிறவர்களுக்கு மனமடி உண்டாக்க இவங்க பேசுகிறாங்க, நீங்கள் இதெல்லாம் டீல் பண்ணுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் செய்கிறதை பார்க்கிறோம். நாமும் என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்குள்ள அந்த சிந்தை வந்தாலும் உடனே ஜெபித்து அந்த சிந்தையை நம்மகிட்ட அப்புறப்படுத்தணும். நம்ம டீமுக்குள்ளே அந்த சிந்தையை யாரோ கொடுத்துட்டாங்க, நம்ம டீம் இதை ஒரு கொஷினாக எழுப்புறாங்க, பிரதர் சிஸ்டர் நம்ம ஜெபிக்கிறதுனா என்ன பெரிய மாற்றம் வந்துட்டு போகுது சிஸ்டர், இது தேசம் இன்னும் மோசமாக போயிட்டே தானே சிஸ்டர் இருக்குது, இப்படி ஏதாவது அவிசுவாசமாக நம்ம டீம் பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா ஒன்றும் இல்லை சிஸ்டர் சரியாக போயிடும் அப்படி சொல்கிறதோட நிறுத்தாமல் இம்மீடியட்டாக தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அதை தெரியப்படுத்துங்க, அதுலேருந்து வெளியே வந்துருங்க. பாருங்க, இப்படி இவங்க தேவனை நோக்கி தெரியப்படுத்தி அதை விட்டு வெளியே வந்ததுனால நெகேமியா 4:6 வாசிக்கிறேன் பாருங்களேன். நாங்கள் அலங்கத்தை கட்டி வந்தோம், அலங்கமெல்லாம் பாதி மட்டும் ஒன்றாய் இணைந்து உயர்ந்தது, ஜனங்கள் வேலை செய்கிறதற்கு ஆவலாய் இருந்தார்கள். எப்படிங்க இவ்வளோ பேசியும் ஜனங்களுக்குள்ள ஆவல் குறையவே இல்லை. ரீசன் என்னன்னா, சரியான டைம்ல நெகேமியா என்ன பண்ணிட்டாரு, பிரச்சனையை வெளியே எடுத்துட்டாரு. தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி ஜனங்களுக்குள்ள அந்த அவிசுவாசத்தை வேர் ஊன்றாதபடி தடுத்துட்டாரு. அப்போ ஜெபிக்கிற ஒரு தேவ பிள்ளை, தேவனுக்காக ஊழியத்தில் இருக்கிற ஒரு தேவ பிள்ளை, இந்த மாதிரி நிறைய சன்பல்லாத்து தொபியாவின் கிரியைகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எதிர்கொண்டு தான் ஆகணும். அப்போ எதிர்கொள்ளும் பொழுது அதை பார்த்து சோர்ந்து போகக்கூடாது, அதுக்கு செவி கொடுத்து மனமடிவாகக்கூடாது, விசுவாசத்தை விட்டு விலகி போகக்கூடாது. மாறாக உடனே தேவனிடத்துல போய் அதெல்லாம் தெரியப்படுத்தி நீங்க நல்லா உங்களுடைய ஆவியை எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கணும்.
அப்படி இருக்கும் பொழுது கர்த்தருடைய சித்தத்தை செவ்வையாய் செய்து முடிக்க அது மிகப்பெரிய பலனாக இருக்கும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு இந்த சத்தியத்துல ஆண்டவரே நாங்கள் எப்படி சத்ருவின் வார்த்தைகளை அவிசுவாசத்தை கொண்டு வருகிற அவருடைய அக்கினி அஸ்திரங்களை எதிர்க்கணும்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ளேயும் இந்த வார்த்தைகள் பெலன் செய்ய உதவி செய்யுங்க. அவங்களுக்காக எழும்பி கட்ட ஒவ்வொருத்தரும் அப்பா ஒரு பெரிய சேனையை எழும்பி நிற்க அப்பா எப்படி நெகேமியா நாட்களில் தங்கள் தங்கள் எல்லைகளில் இடிக்கப்பட்ட அலங்கங்களை எழுப்பி கட்டினார்களோ அதே போல நாங்களும் எங்கள் எங்கள் எல்லைகளில் அப்பா நாங்கள் எப்படி செபிக்கணுமோ அப்படி செபித்து உமக்காக உங்கள் ராஜ்யத்தை கட்ட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.